ஸ்ரீ குருப்யோ நமஹ. குரவே சர்வலோகானாம் குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் भेषजे भवरोगिणां நிதயே சர்வ வித்யானாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணா மூர்த்தயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ முத்துசுவாமி தீட்சிதர் இயற்றிய சிவகிருதிகள்ங்கிற தலைப்புல Shaivam dot O R G பேஜ்ல நம்ம ஸ்ரீ தட்சிணாமூர்த்தே அப்படிங்கிற சங்கராபரண ராக கீர்த்தனைய பார்க்கிறோம். அக்ஷய வடவிருட்சத்துக்கு கீழே சதா மௌன யோகத்துல ஆழ்ந்திருக்கக்கூடிய சனகாதி முனிகளுக்கு அனுகிரகத்தை பண்ணக்கூடிய ஸ்ரீ தட்சிணாமூர்த்திய ஸ்துதி பண்ணறார் ஸ்ரீ முத்துசுவாமி தீட்சிதர். ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியினுடைய ஸ்வரூபம் நம்ம பல க்ஷேத்திரங்களில பலவாறாக தரிசனம் பண்ணுறோம். மேதா தட்சிணாமூர்த்தி, யோக தட்சிணாமூர்த்தி, வியாகரண தட்சிணாமூர்த்தி, வீணாதர தட்சிணாமூர்த்தி, இப்படி பல்வேறு வடிவ வடிவங்கள்ல நமக்கு காட்சி தர. பொதுவாக ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமியினுடைய தோற்றத்தை நம்ம பார்க்கும் பொழுது சதுர்புஜங்களோட நாலு திருக்கைகளோடு கூடியவராக வீராசனத்துல அமர்ந்திருக்கக்கூடிய பரமேஸ்வரனாக காட்சி அளிக்கிறார். வலது பக்கம் இருக்கக்கூடிய மேல் பாகத்துல இருக்கக்கூடிய கரத்துல ஒரு டமரு அல்லது ஒரு ஜபமாலை தெரிகிறது. இடது பக்கத்துல மேல்பாகத்துல இருக்கக்கூடிய கரத்துல ஒரு ஜுவாலையா ஜுவாலையோடு கூடிய அக்னியை ஏந்தியவராக காட்சி அளிக்கிறார். இடது பக்கம் கீழ்பாகம் இருக்கிற கை வரத ஹஸ்தத்தையும், வலது பக்கம் கீழ்பாகம் இருக்கக்கூடிய கை சின்முத்ரையும் காண்பிக்கிறது.
வலது கால திருவடியை வந்து லம்பக பாதமாக காட்சியளித்து அபஸ்மார புருஷனை அமிழ்த்திண்டு உட்கார்ந்துருக்கார். இடது பாதம் குஞ்சித பாதமாக வலது பாதத்துக்கு மேல தூக்கி வைத்த பாதமாக காட்சியளிக்கிறார். இந்த தோற்றம், இப்பேற்பட்ட தோற்றம் என்னத்தை எந்த தத்துவத்தை குறிக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, வலது கையில இருக்கக்கூடிய டமரு, டமருங்கிறது சிருஷ்டி தத்துவத்தை குறிக்கிறது. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், பரமேஸ்வரனுடைய உடுக்கையிலிருந்து வந்த நாதம் தான் முதல் சிருஷ்டி. அந்த சப்தத்திலிருந்து உருவானதுதான் இந்த பிரபஞ்சமே. அந்த நாதத்திலிருந்து வரக்கூடிய எழுத்துக்கள்ல இருந்து நிறைய பாஷைகள், அதுல இருந்து பல வித்தியைகள், இந்த பிரபஞ்சம் அனைத்துமே உருவாகிறதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி ஜபமாலை, மற்ற சில வடிவங்கள்ல ஜபமாலை இருக்கு. அந்த ஜபமாலையும் அவருடைய ஞான ஞானத்தை அளிக்கக்கூடிய மூர்த்தியாக காண்பிக்கிறது. இடது கையில அக்னி ஜுவாலை, அக்னி ஜுவாலை வந்து அஜ்ஞானம்ங்கிற அந்தகாரத்தை நீக்கி நீக்கி ஞானத்தை அருளக்கூடிய அனுகிரக நிலை. அக்னிய சம்ஹார தத்துவமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இடது பக்கம் கீழ்பாகத்துல இருக்கக்கூடிய வரத ஹஸ்தம் ஸ்திதி தத்துவத்தை குறிக்கிறது. இந்த பிரபஞ்சத்துல இருக்கும் காலத்தில் அனைத்து பிரபஞ்சத்தினுடைய சிருஷ்டிக்கு அப்புறம் இந்த ஸ்திதிங்கிற காலத்துல அனைத்து ஜீவராசிகளுக்கும் கேட்கும் வரங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய மகாபிரபுவாக ஸ்திதி தத்துவத்தை காண்பிக்கிறார். வலது பாதத்தினால அழுத்தக்கூடி இருக்கிற அபஸ்மார புருஷன். இந்த அபஸ்மார புருஷன் வந்து அஜ்ஞானத்துக்கும் அவித்யைக்கும் சூச்சகமாக இருக்கிறது. அப்பேற்பட்ட அஜ்ஞானத்தையும் அவித்தியையும் அழுத்தக்கூடிய பரமேஸ்வரன் இங்க திரோதான பாவத்தை காமிக்கிறார். சின்முத்ரை வலது பக்கம் கீழ் கீழே இருக்கக்கூடிய வலது திருக்கரையில காமிக்கக்கூடிய சின்முத்ரை தான் ரொம்ப முக்கியமான அம்சம். அந்த சின்முத்ரையினால ஞானத்தை அளிக்கக்கூடிய அனுகிரக மூர்த்தியாக காட்சியளிக்கிறார் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. அப்படி நம்ம பார்க்கும்போது சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், திரோதானம், அனுகிரகம் இந்த அஞ்சு தொழில்களையும் ஐந்து தொழில்களையும் பஞ்ச கிருத்தியங்களுக்கும் அதிபதியாக தோற்றமளிக்கிறார் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. மகா வாக்கிய உபதேசத்தை பக்தர்களுக்கு அவர்களுடைய அஜ்ஞானமாகிற அந்தகாரத்தை நீக்கி ஞானத்தை அளிக்கக்கூடிய பரம குருவாக காட்சி அளிக்கிறார்.
இந்த சின்முத்திரைக்கு நம்ம பலவிதமான வியாக்கியானங்கள் பார்க்கலாம். இந்த மூன்று விரல்களும் உசந்து இருக்க இந்த ஆள்காட்டி விரல் கட்ட விரலை சேர்ந்து இருக்கிறது தான் சின்முத்திரை. இது வந்து ஆணவம், கண்மம், மாயை இதை மூன்றையும் ஒருத்தன் அகற்றும் பொழுதுதான் இந்த ஜீவாத்மாவானது பரமாத்மாவை அடையக்கூடும் அப்படிங்கிற தத்துவத்தை குறிக்கிறது. இன்னொரு விதத்துல பார்த்தோம்னா ஜாகிரத், சொப்ன, சுஷுப்தி இதை மூணையும் அதீதமாக இதை மூன்றையும் கடந்து துரிய நிலையை அடையக்கூடுங்கிறதையும் காண்பிக்கிறது. இன்னும் பார்த்தோம்னா ஸ்தூல சூக்ஷ்ம காரண சரீரமாக இருக்கக்கூடிய இந்த ஜீவராசிகள் அனைத்தும் அதை கடந்து அந்த பரமாத்ம தத்துவ நிலைய பரமாத்ம நிலையை அடையக்கூடிய அந்த விசேஷத்தையும் குறிக்கிறது. இப்படி பல்வேறு வியாக்கியானங்கள் அந்த சின்முத்திரைக்கு பெரியவா சொல்லியிருக்கா. அப்பேற்பட்ட சின்முத்திரையை காட்டி ஞானத்தை அளிக்கக்கூடிய அனுகிரகமூர்த்தி. இதைத்தான் ஸ்ரீ தீட்சிதர் ரக்ஷித சத்பக்தே சிக்ஷித துர்யுக்தே அக்ஷரானுரக்தே அவித்யா விரக்தேன்னு அனுபலவியில கடைசியில பாடுறார். அவர் எப்படி ஞானத்தை அளிக்கிறார்னா எல்லா சந்தேகங்களையும் போக்கு ஞானத்தை அளிக்கிறார். நிகில சம்சயஹரண நிபுண தரயுக்தே, நிகில சம்சய நிபுணதர யுக்தே. இதை தொடர்ந்து ரொம்ப அத்தியுதமான ஒரு ஒரு நிலையை குறிக்கிறார் ஸ்ரீ தீட்சிதர். நிர்விகல்ப சமாதி நித்ரா பிரசக்தே அப்படின்னு பாடுறார். சமாதி அப்படின்னா சமதீஹி, ஒரே நிலையில் இருப்பது, அதுதான் சமாதிங்கிறதுக்கு பொருள். விகல்பம் அப்படின்னா அஜ்ஞானம், விபரீத ஞானம், சந்தேகம் அப்படி எல்லாம் அர்த்தம். இதற்கெல்லாம் அப்பாற்பட்ட, இந்த விகல்பத்துக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஆத்ம ஞானத்தை அளிக்கக்கூடிய துரிய நிலையில இருக்கிறது தான் நிர்விகல்ப சமாதி அப்படின்னு சொல்றோம். இந்த சின்முத்ரை துரிய நிலையை குறிக்கிறதுன்னு ஏற்கனவே பார்த்தோம். ஜாகிரத் அப்படிங்கிறது விழிப்புணர்வை குறிக்கிறது, விழித்திருக்கக்கூடிய நிலை. சொப்னம்ங்கிறது பாதி விழிப்பு பாதி தூக்கம். சுஷுப்திங்கிறது ஆழ்ந்த நித்ரை. இந்த நிர்விகல்ப சமாதிய நித்ரா பிரசக்தேன்னு பாடியிருக்கார். நிறைய மகான்கள் எல்லாருமே நிர்விகல்ப சமாதிய நிர் நித்ரையோட ஒப்பிட்டு சொல்லியிருக்கா. இந்த ஆழ்ந்த நித்ரையில சுஷுப்தியில வந்து நமக்கு இரண்டாவது ஒரு வஸ்துவை உணர முடியாது. இரண்டாவது ஒரு வஸ்து நம்ம மனசுக்கு தெரிஞ்சதுன்னா அப்ப அது ஆழ்ந்த நித்ரை கிடையாது.
எல்லா இந்திரியங்களும் மனோ புத்தி அகங்காரங்கள் அந்த கரணங்கள் எல்லாமே அடங்கின நிலையில அந்த மனசு பரபிரம்மத்தோட லயிக்கிற அந்த நேரம் தான் அந்த சுஷுப்தின்னு நம்ம சொல்றோம். அதனாலதான் நல்ல சுஷுப்தியில இருந்துட்டு நம்ம வந்து சௌக்கியமா இருந்தது அப்படிங்கிறோம். அந்த அந்த சமயத்துல நமக்கு இரண்டாவது ஒரு வஸ்து நம்ம அனுபவிக்க முடியறதில்லை. ஆனா கூட அந்த ஒரு நிலையில நம்ம ரொம்ப சௌக்கியத்தை ஆனந்தத்தை அனுபவிக்கிறோம். இதே நிலைய ஜாகிரதுல அனுபவிக்கக்கூடிய நிலைதான் நிர்விகல்ப சமாதி. இப்பேற்பட்ட அத்வைத நிலைய ஜாகிரத்துல அனுபவிக்க முடியும் அந்த நிலையில. அதாவது நாம் விழித்திருக்கும் போதே இரண்டாவது ஒரு வஸ்துனுடைய அனுபவம் ஏற்படாமல் ஏக வஸ்துவான சித் சக்தியை ஆத்மாவை ஒரே நிலையாக அனுபூதி நிலையாக உணர்வதுதான் நிர்விகல்ப சமாதி. அப்பேற்பட்ட ஏக ரசத்துல திளைத்து கொண்டிருக்கார். நீர்விகல்ப சமாதி நித்ராய பிரசக்தி அகண்டைக ரச பூர்ண ஆசக்தி. அந்த அகண்டேக ரச ரசத்துல ஆசக்தி உள்ளவராக இருக்க அப்படின்னே பாடுறார். அந்த சிற்சக்தியில ஒரே நிலையாக இருக்கக்கூடிய ஏக ரசமாக இருப்பதில ரொம்ப ஆர்வம் கொண்டவராக இருக்கக்கூடிய பரம்பொருள் அப்படின்னு பாடுறார். இதை தொடர்ந்து வரப்பட்ட பதப்பிரயோகம் ரொம்ப விசேஷமானது. அபரோக்ஷ நித்ய போத ஆனந்த முக்தே அபரோக்ஷ நித்திய போதானந்த முக்தே அப்படின்னு பாடுறார். முக்தனாக இருக்கக்கூடிய, எதிலையுமே பற்றில்லாத முக்த புருஷனாக ராஜயோகியாக விளங்கக்கூடியவர். அபரோக்ஷ நித்திய போத ஆனந்தம், ஆனந்த நிலையில இருக்கக்கூடியவர். எப்பேற்பட்ட ஆனந்தம்? போத ஆனந்தம், தன்னிலையிலேயே இருக்கக்கூடிய ஆனந்தம். அது நித்தியமாக இருக்கக்கூடியது, என்றும் நிலையாக இருக்கக்கூடியது. அதுக்கு எல்லாம் மகுடம் வச்சா போல ஒரு பதம் அபரோக்ஷ நித்திய போதானந்த முக்தே அப்படிங்கிறார். அபரோக்ஷ, அபரோக்ஷங்கிற பதம் இப்ப ஞானம்னு பார்க்கும்போது ரெண்டு விதம், பரோக்ஷ ஞானம், அபரோக்ஷ ஞானம்.
அபரோக்ஷ ஞானத்தை பத்தி ஒரு தனி கிருதியே இருக்கு பகவத் பாதாளோடு. அதனுடைய முக்கியத்துவம் அதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். பரோக்ஷ ஞானம்னா லிட்டரலாக பார்த்தோம்னா புஸ்தகங்கள்ல இருக்கக்கூடிய ஞானம், அது ரகசியமாக இருக்கக்கூடிய ஞானம்னு அதுக்கு அர்த்தம். பிரத்யக்ஷம்னா கண்ணுக்கு தெரியறது, அதுக்கு ஆஹ் விபரீத சப்தம் தான் பரோக்ஷம். அப்போ ரகசியமாக கண்ணுக்கு தெரியாம இருக்கக்கூடிய ஞானம். அபரோக்ஷம்னா அது வந்து தெளிவாக தெரியக்கூடியதுன்னு அர்த்தம். அது எப்படி புஸ்தகங்கள்ல இருக்கக்கூடியது ஒரு ரகசியமான ஞானம்னு நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு யோசிக்கலாம். இப்போ எந்த ஒரு விஷயத்திலையுமே புஸ்தகத்துல இருக்கிறத வச்சுட்டு நம்ம அந்த விஷயத்தை முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்க முடியாதுங்கிறது தான் வாஸ்தவம். எல்லா விஷயங்களுக்கும் எந்த ஒரு காரியத்துக்கும் ஒரு சூக்ஷ்மம் இருக்கும். அப்பேற்பட்ட சூக்ஷ்மத்தை நாம புஸ்தகங்கள் மூலியமா தெரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த புஸ்தகங்கள் மூலியமாக நம்ம தெரிஞ்சுட்டு நம்ம புத்தி வாயிலாக நம்ம புரிஞ்சுக்கிறது தான் இந்த பரோட்ச ஞானம். இப்போ அதுல என்ன ஆகுறதுன்னா அந்த சூக்ஷ்மத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியாம ஆகிறது. அதாவது அந்த விஷயத்துல அனுபவம் உள்ள ஒருத்தர் நமக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுதுதான் அந்த அதுதான் அந்த குரு தத்துவமே காமிக்கிறது. அந்த குரு வந்து அந்த வழி காட்டும் பொழுதுதான் அந்த ஞானம் தெளிவடையக்கூடிய தெளிவான ஞானமாக அந்த சிஷ்யனுக்கு போய் சேர்றது. இந்த பரோட்ச ஞானத்துல அந்த தெளிவு ஏற்படாதுங்கிறது தான் வஸ்துதை. அதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தோம்னா, இப்ப நம்ம அஹ் சங்கீதத்திலேயே எடுத்துட்டா கூட நம்ம இந்த சங்கீதத்தை ஒரு சாகித்யமாகவோ இல்லை ஒரு சொரப்படுத்தலாகவோ நம்ம கிரந்தங்கள்ல நமக்கு கிடைச்சா கூட அந்த கிரந்தங்கள்ல அந்த ஸ்வரத்தை மட்டுமே வச்சுட்டு நம்ம ஒரு ஆஹ் ஒரு கீர்த்தனைய பாடுறதுக்கு அதை ஒரு குரு மூலியமா கத்துட்டு பாடுறதுக்கும் ரொம்ப வித்தியாசங்கள் இருக்கு. அது எதனாலனா இப்ப ஸ்வரத்துல இருக்கிறது அது ஸ்வரமா மட்டும்தான் இருக்கும். அதுல அதனுடைய கமக பிரயோகங்களோ அதனுடைய நுணுக்கங்களோ அந்த புஸ்தகத்துல இருந்து நாம தெரிஞ்சுக்க முடியாது. உதாரணத்துக்கு இப்போ சங்கராபரணத்திலேயே மாகரி சாமி மாகரி திகமாக, இதே காந்தாரம் காம்போஜியில படிக்கும் போது மாக ச பத ச திகமாக ச, இது ரெண்டுமே புக்ல மாகசான்னு தான் இருக்கும். அதே மாதிரி நாட்டக்குறிஞ்சியில மகசா மாகசா இது காம்போஜி. அப்போ மாகசான்னு இருக்கிறத பார்த்து நம்மள இது நாட்டக்குறிஞ்சியா காம்போஜியா அந்த ராகத்தினுடைய பெயர் எழுதியிருந்தா கூட அதை எப்படி பாடணுங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. அங்க ஒரு குரு அனுபவம் வாய்ந்த ஒரு குரு வந்து அங்க நமக்கு இந்த கம இந்த ராகத்துக்கு இப்படி கமகம், இந்த கமகத்துக்கு இந்த அளவுகோல் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அந்த சூக்ஷ்மம் நமக்கு புரியறது. அதனாலதான் புஸ்தகங்கள்ல இருக்கக்கூடிய அந்த பரோட்ச ஞானம் ரகசியமான ஞானம் அப்படின்னு சொல்றா பெரியவா. அபரோக்ஷ ஞானம் வந்து இந்த குரு வாயிலாக ஒரு சிஷ்யனுக்கு தெரியப்படக்கூடிய ரொம்ப தெளிவாக வெட்ட வெளிவாக நமக்கு புரிஞ்சுக்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய உசந் உயர்ந்த ஞானம் அந்த நிலை. அப்பேற்பட்ட அப்போ இது பரோட்ச ஞானம் வேணுமா அபரோக்ஷ ஞானம் வேணுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நமக்கு அபரோக்ஷ ஞானம் தான் தேவை. சாதகனுக்கு அந்த அபரோக்ஷ ஞானம் இருந்தா மட்டும்தான் அந்த அஹ் பரமோன்னத நிலையை நாம அடைய முடியும். அப்பேற்பட்ட அபரோக்ஷ ஞானத்தை அளிக்கக்கூடியவர், அப்பேற்பட்ட அபரோக்ஷ ஞானத்தினால கடக்கக்கூடிய நித்தியமான நிலையில தானே ஆனந்தமாக இருக்கக்கூடியவர், அதே சமயம் முக்தனாகவும் இருக்கக்கூடியவர். அபரோக்ஷ நித்ய முக்தே. அவர் எல்லா சௌக்கியங்களையும் அளிக்கக்கூடியவர். சுகதர பிரவிருத்தே ஸ்வாஜ்ஞான நிவிருத்தே, தானே அஜ்ஞானத்தை போக்கக்கூடியவர். தானே எப்படி அஜ்ஞானத்தை போக்குறார்? ஸ்வகுரு குஹோத்பத்தே. இங்க குரு குஹாங்கிற பதம் வாகேகார முத்ரைன்னு நம்ம சொல்லலாம். அதே சமயத்துல முருகனை, முருகன் வந்து சுவாமியினுடைய நெற்றிக்கண்ல இருந்து தோன்றியவர்னு நமக்கு தெரியும். குரு குஹோத்பத்தே, அப்பேற்பட்டிய முருகனை உற்பத்தி பண்ணக்கூடியவர்ங்கிறது ஒரு லிட்டரலான பொ பொருளா இருந்தா கூட ஸ்வகுரு குஹ தானே குருவாக இருந்து சுவாஜ்ஞான நிவர்த்தி, தானே அஜ்ஞானத்தை நிவர்த்தி பண்ணி, அடுத்த பதம் ஸ்வானுபோக திருப்தே, தானே அந்த நிலையில இருந்து திருப்தியா இருக்கார். அந்த ராஜயோக நிலைய இந்த சரணத்துல ரொம்ப விஸ்தாரமா பாடியிருக்கார். அந்த நிர்விகல்ப சமாதியில அகண்டேக ரசத்துல தானே நிலையாக அபரோக்ஷ ஞானநந்தக முக்தனாக போத முக்தனாக அமர்ந்து அஜ்ஞானத்தை போக்கி குருவாக இருந்து அந்த நிலையிலேயே ராஜயோகியாக விளங்கக்கூடிய பரமகுரு அப்படின்னே பாடுறார். இப்பேற்பட்ட பரமோன்னதமான ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபத்தை ரொம்ப அழகா இந்த சங்கராபரண ராகத்துல, இந்த சங்கராபரண ராகம்ங்கிறதே ரொம்ப இதுல ரொம்ப பொருத்தமா இருக்கு. பரமேஸ்வரனுடைய ஆபரணங்களை, அவருடைய முக்கியமான ஆபரணமே அவருடைய அந்த அனுகிரக தத்துவம் தான், அனுகிரக பாவம் தான். அப்பேற்பட்ட அந்த கீர்த்தனைய சங்கராபரண ராகத்திலேயே பாடியிருக்கார். அதுவும் ஜம்பதாளம் எடுத்துட்டு இருக்கிறது ஒரு ஒரு பெரிய அழகுன்னு எனக்கு தோன்றது. ஜம்பதாளம் வந்து பத்து அக்ஷரங்களை கொண்டது, எல்லாருக்குமே தெரியும். மிஸ்ர ஜாதி ஜம்பதாளம். ஆஹ் நம்ம சப்ததாள அலங்காரங்களை பார்த்தோம்னா அதுல ஜம்பதாளத்துக்கு மட்டும்தான் மூணு அங்கங்கள், மற்றபடி எல்லா தாளங்களுக்கும் ஒரு லகு ஒரு துருதம், இந்த ரெண்டு அங்கங்கள் தான் பார்க்க முடியறது. ஜம்பதாளத்துக்கு மட்டும் அனுத்ருதம்ங்கிற ஒரு அங்கம் இருக்கு. அதாவது லகுங்கிறது தட்டி விரல் எண்ணறது, துருதங்கிறது நம்ம தட்டி திருப்புறது, இது தட்டு மட்டும் போடுறது அனுத்ருதம். அப்பேற்பட்ட அனுத்ருதமா ஒரு காம்பனண்ட் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சப்த தாளம் வந்து ஜம்ப தாளம் தான். இந்த தாளம் அவர் உபயோகப்படுத்தினதுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான அம்சமா என்ன தோன்றதுன்னா, ஆஹ் ஜீவாத்மா பரமாத்மாவை அடையறதுக்கு அந்த ஒரு குரு தேவை. அந்த அனுத்ருதம்ங்கிறதுல அந்த தானே நிலைச்சு நிற்கிற அந்த குருவாக விளங்கக்கூடிய அந்த தட்சிணாமூர்த்திய பிரகீர்த்திக்கிற இந்த கீர்த்தனைக்கு அந்த அனுத்ருதம்ங்கிற அந்த அங்கம் இருக்கக்கூடிய அந்த ஜீவாத்மாவை பரமாத்மாவோட லயிக்கிறதுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய பரம்பொருளாக இருக்கக்கூடிய அந்த பகவானை பாடுறதுக்கு இந்த ஜம்பதாளத்தை எடுத்துட்டு இருக்காருன்னு தோன்றது. அதே மாதிரி அந்த பத்து அக்ஷர காலம் நம்மளுடைய கர்மேந்திரியம் ஞானேந்திரியம் அந்த பத்தையும் மீறி அதுக்கு அதீதமாகத்தான் அதை நம்ம ஆஹ் ஆஹ் அந்த பஞ்சேந்திரியங்களையும் அந்த கரணங்களையும் எல்லாம் நம்ம வென்றுதான் அந்த பரமாத்ம நிலையை அடைய முடியுங்கிறதையும் சூச்சிப்பிக்கிறாருன்னு தோன்றது. அந்த ஜீவ பிரம்ம ஐக்கியம்ங்கிறது பேசின போதுதான் ஒரு விஷயம் இன்னொரு அழகு அந்த கீர்த்தனத்துல எனக்கு என்ன தோன்றதுன்னா, பல்லவியை வந்து ஷட்ஜத்துல ஆரம்பிச்சிருக்கார். இப்போ சப்த ஸ்வரங்கள்லயே ஷட்ஜ பஞ்சமம் தான் பிரகிருதி ஸ்வரம்னு நம்ம சொல்லுவோம். அதுல பல்லவியை வந்து ஷட்ஜத்துல தக்ஷீணா சரிகமா சால ஆரம்பிச்சிருக்கார். அனுபல்லவி வந்து உம் அக்ஷய பத பஞ்சமத்துல ஆரம்பிச்சிருக்கார். இதே சரணத்தை வந்து ஜீவ பிரம்ம ஐக்கியத்தை காமிக்கிற மாதிரி நிகில சம்சய ஷட்ஜத்தையும் பஞ்சமத்தையும் இணைச்சு சப்பக ரசான்னு பாடியிருக்கார். அதுவும் அந்த ஜீவ பிரம்ம ஐக்கியத்தை காண்பிக்கிறதுன்னு தோன்றது. இந்த கீர்த்தனத்துல அஹ் ரொம்ப அர்த்தவத்தான பிரயோகங்கள் கொடுக்கறது ஸ்ரீ தீட்சிதரனுடைய ஒரு முக்கியமான அம்சம். அதாவது அந்த சாகித்யத்தினுடைய அர்த்தத்தை மேலும் புஷ்டிப்படுத்தக்கூடிய மாதிரி ஒரு சங்கதியை அந்த பதத்துல உபயோகப்படுத்துறது. அதுக்கு ரொம்ப முக்கியமா பார்த்தோம்னா அகண்டைக ரச பூர்ணாரூடா சக்தேன்னு வருது. அந்த ரசத்துக்கு மேல ஏறி உட்காண்டு ஆனந்திக்க கூடியவர்னு பத அர்த்தம். அகண்டேக ரச பூர்ண ஆரூடா சக்தே, அது மேல ஏறி உட்காண்டுக்கிறாருன்னு ஆரூடம்ங்கிற பதத்துக்கு அர்த்தம். அங்க சங்கதி பார்த்தோம்னா அகண்டைக ரச பூர்ண ஆரூடா பூர்ண பூர்ண ஆரூடா, அந்த ஏறி உட்கார்ற அந்த ஒரு ஒரு பாவனை அந்த சங்கதியில கொடுக்கற அப்படியே அர்த்த புஷ்டி கொடுக்கக்கூடிய சங்கதிகள். ஸ்வராட்சரத்தை பார்த்தோம்னா இதுல வந்து பல்லவியில முழுக்க அந்த தட்சிணாமூர்த்தே, விதலித தாசார்த்தே, சிதானந்த பூர்த்தே, மௌன கீர்த்தே அப்படின்னு சதா மௌன கீர்த்தேன்னு வருது. அதுல தேங்கிறது அந்தியாட்சர பிராசமா வருது. தட்சிணாமூர்த்தேல வர க்ஷ அக்ஷய சுவர்ண வட அனுபல்லவியில க்ஷ துத்தியாட்சர பிராசம் வருது. அங்கேயே மத்தியம காலத்துல ரக்ஷித சத்பக்தே சிக்ஷித துர்யுக்தே அக்ஷரானுரக்தே அவித்யா விரக்தேங்கிறது அந்த க்ஷாங்கிற பதம் அனுபல்லவியில அனுப்ராசமாகவும் நிறைய வந் வருது. அதே மாதிரி சரணத்துல பார்த்தோம்னா நிகில சம்சயஹரண அகண்டேகரச அந்த ரெண்டு பத வரிகள்லையும் துதியாட்சரம் கா வருது. நிர்விகல்ப சமாதி அபரோக்ஷ நித்திய போதானந்த மூர்த்தே அந்த இடங்கள்ல எல்லாம் தேங்கிற பதம் அந்தியாட்சர பிராசமா வருது. எதுகை முதல் பதம் ஒரே மாதிரி வருது. நிகில சம்சயஹரண நிர்விகல்ப சமாதி அகண்டைகரச அபரோக்ஷ ஞான, இப்படி எதுகை மோனை திதியாட்சர பிராசம் அந்திய பிராசம் அனுப்பிராசம் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப விசேஷமான ஒரு கீர்த்தனை. ஸ்வராட்சரமும் ரொம்ப அத்தி அற்புதமா இணைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கீர்த்தனை. நீர்விகல்ப சமாதி கல் நீர்வி கல்ப ப பா பாலியே இருக்கு ப ச மா சாமா ஸ்வரமும் ஸ்வரமும் அக்ஷரமும் ஒரே மாதிரி இருக்கக்கூடியது சம் நிர்விகல்ப சமாதிங்கிறதுல பா சமா அந்த பிரயோகங்கள் வருது. அந்த சம்பாதி ஸ்வர பிரயோகம் நிறைய இடத்துல, அதானது ஷட்ஜ பஞ்சமம், ஷட்ஜ மத்தியமம், ஷட்ஜ காந்தாரம், இதை இணைச்சு இணைச்சு வர பிரயோகங்கள் நிறைய இடத்துல இருக்கக்கூடிய ரொம்ப அழகான கீர்த்தனை. அப்படி சங்கீத பரமா பார்த்தாலும் இந்த சேதா சேதா பல்லவியில பூர்த்தே சிதானந்த் சதா பா, அங்க வந்து அந்த வவல் சேஞ்சஸ் இருக்கு, ஆனாலும் ஸ்வராட்சரம் தான். ச தா அதுல வந்து சி தாங்கிற பதங்கள் வருது. அந்த வவல் சேஞ்ச் இருக்கிறத வந்து நம்ம சூஜித ஸ்வராட்சரம் அப்படிங்கிறோம். இந்த நிர்விகல்ப சமாதியில ஸ்வரமும் அக்ஷரமும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால அத சுத்த ஸ்வராட்சரம்ங்கிறோம். அப்படி அந்த ஸ்வராட்சரத்தினுடைய பேதமும் இதுல தெரியறது. சங்கீத பரமாவும் ரொம்ப அழகா இணைச்சு பாடக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கீர்த்தனை. இதுல ரொம்ப முக்கியமா அந்த ஜீவ பிரம்ம ஐக்கியத்துக்கு என்னென்ன அம்சங்கள் தேவையோ அந்த சங்கீதபரமாகவும் சாகித்யபரமாகவும் தத்துவார்த்தபரமாகவும் தாளத்திலையும் கூட அப்பேற்பட்ட ஒரு விசேஷத்தை குறிக்கக்கூடிய இந்த கீர்த்தனைய ரொம்ப அழகா பாடியிருக்கார். இந்த அஜ்ஞா நம்முடைய அஜ்ஞானத்தை அகற்றி ஆத்ம ஞானத்தை அளிக்க அப்பேற்பட்ட குரு ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமியை நம்மளும் பிரார்த்தனை செய்துக்கலாம் அப்படின்னு பிரார்த்திச்சுட்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். ஸ்ரீ குருபியோ நம.